வெள்ளிக்கிழமை நிறைய வாட்டி வருது, ஹோலி ஒரு முறை தான் வந்து வருது. அதனால வந்து நீங்க வந்து ஹோலி கொண்டாடுறதா இது ம மசூதிக்கு தொழுகிறதா இருந்தா வெள்ளிக்கிழமை ஹோலி கொண்டாடின பிறகு தொழுங்க இப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்படி யோகி ஆதித்யநாத் சொன்ன பிறகு கிட்டத்தட்ட வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பிஜேபி தலைவர்களும் இதையே திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகள்ல வந்து ஒப்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு முஸ்லீமும் வந்து ஹோலி பண்டிகையிலேருந்து தன்னை தர பாதுகாத்துக்கணும்னா தார்பாலின் ஹிஜாப் போட்டு போங்க, தார்பாலின் ஹிஜாப் மாதிரி தச்சுட்டு அதை நீங்க போட்டீங்கன்னா உங்க தொப்பி வெள்ளை உடை இதெல்லாம் வந்து கலர் வந்து படியாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அப்ப எவ்வளவு தூரம் இவங்க வந்து எக்ஸ்ட்ரீமா இதை வந்து எடுத்துட்டு போறாங்க, எவ்வளவு வன்மம் இருக்கணும் அப்படின்றத வந்து இது காட்டுது.
பீகார், ஊபி போன்ற பல மாநிலங்கள் வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மசூதி வந்து தார்பாய் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க.
ஆமா, நீங்க சொன்னது போல வந்து தார்பாய் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நீங்க ராமர் கோயில் திறந்தாங்க இல்லையா, பாலராமர் கோயில் திறக்கும் போதும் வந்து நிறைய கலவரங்கள் நடந்திருக்கு. மசூதி மேல வந்து காவி கொடி வந்து கட்டுவது, அப்புறம் வந்து சர்ச் மேல வந்து காவி கொடி கட்டுவது, மும்பையில வந்து அந்த மீரா ரோட்ல வந்து ஒரு பெரிய கலவரமே நடந்தது, அப்புறம் வந்து சர்ச்சில் ஃபாதர்கள் தாக்கப்பட்டது, இது எல்லாமே நடந்திருக்கு. அப்போ உத்தரப்பிரதேசம் வந்து இவங்க குஜராத்துக்கு அடுத்தபடியா இந்துத்துவத்தின் ஒரு சோதனை சாலை மாதிரி வந்து உருவாக்குறதுக்கு வந்து அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க வந்து டெல்லியில தொடங்கி வந்து பெங்கால் வரைக்கும் இன்னைக்கு ஹோலி பண்டிகை வந்து முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு சிறை தண்டனை மாதிரி வந்து கிட்டத்தட்ட அறிவிச்சிட்டாங்க. இப்போ மசூதிகளுக்கு தார்பாய் போடுறாங்க, முஸ்லீம்கள் மசூ வீட்டுக்குள்ளேயே இருந்து நீங்க தொழுகை செய்யணும்னு சொல்றாங்க இல்லையா. முகலாயர் காலத்துல இந்த ஹோலி பண்டிகை வந்து விரிவா கொண்டாடப்பட்டது. யாராருடைய காலத்துலன்னா அக்பர் மற்றும் ஜஹாங்கீர் காலத்துல. அக்பர் வந்து தன்னுடைய அரண்மனையிலேயே ஹோலிக்கான கொண்டாட்டங்களை எல்லாம் ஏற்பாடு செஞ்சு வந்து அதை வந்து கொண்டாடி இருக்காரு. கும்பமேளாலேயே வந்து பெண்கள் குளிக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து அதை வந்து ஓப்பன் மார்க்கெட்ல வந்து வித்து அதை வந்து கிட்டத்தட்ட வந்து கோடிக்கணக்கான ரூபாய் பிசினஸா வந்து மாத்திட்டாங்க. அப்போ ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியை வந்து ஒரு அருவருத்தக்க வகையில் வந்து பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் எப்படி அதை வந்து மாத்தினாங்க? அப்ப இவங்களுடைய மத உணர்வு என்பது அதுல என்ன ஆன்மீகம் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வருது.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இடதுசாரி செயற்பாட்டாளர் திரு நாதன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் அஜித்.
சார், இன்று மார்ச் பதினாலு ஹோலி பண்டிகை. இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் ஹோலி பண்டிகை வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு இருக்க சூழலில் ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி பீகாரை சேர்ந்த எம்எல்ஏ வந்து ஹரிபூஷன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்துக்கள் ஹோலி பண்டிகை ஹோலி பண்டிகை கொண்டாடும் வகையில் இஸ்லாமியர்கள் வந்து வீட்டிலே இருங்க அப்படின்னு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அப்படியே நீங்கள் ஊபியில் பார்த்தீங்கன்னா ஊபியில் வந்து காவல்துறை அதிகாரியே இந்துக்கள் வந்து ஹோலி பண்டிகை கொண்டாடும் போது அந்த வண்ணங்கள் வந்து உங்கள் மேலே விழாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வீட்டிலே இருங்க அப்படின்னு கருத்து சொன்னார். அதே கருத்தை வந்து ஊபியோடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களும் வரவேற்றிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இந்த உத்தரப்பிரதேச போலீஸ் அதிகாரி பேர் வந்து சௌத்ரி. அவர் வந்து முன்னாள் மல்யுத்த வீரர். அவர் வந்து அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரியாக வந்து இருக்கிறார். ஒரு சூப்பர் போலீஸ்னு வேற சொல்கிறாங்க.
ம்
ஏன்னா யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து நிறைய ஃபேக் என்கவுண்டர் வந்து நடந்தது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்துத்துவ போலீஸ் ஸ்டேட் மாதிரி வந்து ஆயிடுச்சு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்றது வந்து வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு முறை வந்து வரும். ஹோலி வருஷத்துக்கு ஒருக்க தான் வந்து வரும். அதனால் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஹோலி பண்டிகையினுடைய வண்ணப்பொடிகள் உங்கள் மேலே விழாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருங்க, வீட்டை விட்டு வெளியேறாமல் இருங்க. இப்படி தான் வந்து சட்டம் அமைதி ஒழுங்கை வந்து பாதுகாக்க முடியும் இப்படின்னு வந்து பச்சையாகவே வந்து சொல்லியிருக்கார். இவர் பேசுனது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆயிடுச்சு. வைரலாகி வந்து பல்வேறு விவாதங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவர் போலீஸு இந்த மாதிரி வந்து முட்டாள்தனமாக ஒரு சிறுபான்மை மக்களை வந்து குறிவைத்து பேசினார் அப்படின்றதோட இதை என்டார்ஸ் பண்ணுற மாதிரி வந்து முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வந்து பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் காவல்துறை அதிகாரி வந்து ஒரு மல்யுத்த வீரர், அர்ஜுனா அவார்டெல்லாம் வந்து வாங்கினவர், முன்னாள் ஒலிம்பியன், அவர் சொன்ன கருத்து வந்து கரெக்டு தான். அது மாதிரி வந்து ஹோலி பண்டிகை வந்து எல்லாரும் வந்து மதிக்கணும். அதுவும் அதே தான் சொல்லியிருக்காரு. வெள்ளிக்கிழமை நிறைய வாட்டி வருது, ஹோலி ஒரு முறை தான் வந்து வருது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஹோலி கொண்டாடுறதா இது ம மசூதிக்கு தொழுகிறதா இருந்தால் வெள்ளிக்கிழமை ஹோலி கொண்டாடின பிறகு தொழுங்க இப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்படி யோகி ஆதித்யநாத் சொன்ன பிறகு கிட்டத்தட்ட வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பிஜேபி தலைவர்களும் இதையே திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகளில் வந்து ஒப்பிச்சிருக்காங்க. அப்போ ஒரு மத பண்டிகை என்பது எப்படி வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு மத வெறுப்பை, வெறுப்பு பேச்சை, வெறுப்புணர்வை வந்து எப்படி கிளப்பி விடுது அப்படின்றதுக்கு இது உதாரணம். இப்போ ஹோலி பண்டிகை இதற்கு முன்னாடி நீங்கள் பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியெல்லாம் வருடா வருடம் தான் கொண்டாடப்பட்டிருக்குது, தொலைக்காட்சிகளில் வரும், பத்திரிகைகளில் வரும். ஆனால் இந்த மாதிரி செய்தி நம்ம வந்து கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ உத்தரப்பிரதேசத்தினுடைய மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? ஒவ்வொரு முஸ்லீமும் வந்து ஹோலி பண்டிகையிலேருந்து தன்னை தர பாதுகாத்துக்கணும்னா தார்பாலின் ஹிஜாப் போட்டு போங்க, தார்பாலின் ஹிஜாப் மாதிரி தைச்சிட்டு அதை நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் தொப்பி, வெள்ளை உடை இதெல்லாம் வந்து கலர் வந்து படியாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ எவ்வளவு தூரம் இவங்க வந்து எக்ஸ்ட்ரீமாக இதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, எவ்வளோ வன்மம் இருக்கணும் அப்படின்றத வந்து இது காட்டுது. இப்போ வந்து இந்த இதே அமைச்சர் வந்து இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி, அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு ராமர் கோயில் கட்டணும், அப்படி கட்ட முடிவெடுக்கும் போது முதல் செங்கலை நான் தான் வழங்குவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ராமர் கோயில் வந்து அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் எதுக்கு வந்து ராமர் கோயில்?
அப்போ இவங்களுடைய அஜெண்டாவே வந்து மக்களுடைய மற்ற விலைவாசி உயர்வு, வேலையின்மை, பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து திசை திருப்பும் விதமாக முஸ்லீம்களை எதிர்த்து ஒரு நரேட்டிவை வந்து தொடர்ந்து இவங்க வந்து கட்டமைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இதில் லேட்டஸ்ட் விஷயம். இதே போல் வந்து பீகார், ராஜஸ்தான், டெல்லி, மேற்கு வங்கம் எல்லா தலைவர்களும் இதை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து பத்தொம்போது சதவீத முஸ்லீம்கள் வந்து இருக்கிறாங்க, இந்துக்கள் எண்பது பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த எண்பது வேர்சஸ் டுவெண்ட்டி இந்த நரேட்டிவ் வந்து கொண்டு போகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் வந்து வருது. ஏற்கனவே இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்து பாரதிய ஜனதா கணிசமாக தோற்றுருக்கு. அப்போ அந்த தோத்த இடத்த விட்டு திரும்ப மீண்டும் வந்து பிஜேபி ஆட்சியை பிடிக்கணும்னு சொன்னால் இந்த முஸ்லீம் வெறுப்பு உணர்வை வந்து மீண்டும் தூண்டி விடணும், இந்துக்களை வந்து இந்துக்கள் என்ற பேரில் வந்து அணிதிரட்டணும். அதுக்கு இந்த ஹோலி பண்டிகையை அவங்க வந்து ஒரு சாக்கா வந்து பயன்படுத்துகிறாங்க. பீகாரில் வந்து பீகார் பாஜக தலைவர் வந்து ஹரிபூஷன் தாக்கூர் அவரும் இதே தான் சொல்லியிருக்காரு.
ம்.
ஐம்பத்தி ரெண்டு முறை வெள்ளிக்கிழமை வருது, ஒரு முறை தான் வந்து ஹோலி வருது. அதனால் வந்து முஸ்லீம்கள் வந்து ஹோலி பண்டிகையை வந்து தவிர்க்க வரும்னா வீட்டை விட்டு வெளியே வராதிங்க அப்படின்னு பீகாருடைய ஆளும் கூட்டணியினுடைய பாரதிய ஜனதா தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து தர்பங்கான்னு ஒரு நகரத்தினுடைய மேயர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஹோலி பண்டிகையை பன்னெண்டரையிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நிறுத்துங்க, அப்போ முஸ்லீம்கள் வெள்ளிக்கிழமை வந்து தொழுவாங்க மசூதியில், அந்த நேரத்தில் நீங்கள் கொண்டாடாதீங்கன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு. எப்படி நீங்கள் சொல்லலாம், அவங்க வந்து ஜனதாதள், இவங்க நிதிஷ் யாதவ் கட்சியை சேர்ந்தவங்க, எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு. அப்புறம் அவங்க கருத்தை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி ஜனதாதள் கட்சி தலைமையில் வந்து உத்தரவு. இதை வந்து நம்ம இவர் தேஜஸ் யாதவ் இருக்கார் இல்லையா, லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சியினுடைய தலைவர், அவர் கடுமையாக கண்டிச்சிருக்காரு. பீகார் வந்து மத நல்லிணக்க நம்ம நல் நல்லிணக்கத்தினுடைய பாரம்பரியம் வந்து இருக்குது. ஒவ்வொரு ஐந்து ஹிந்துவும் ஒரு முஸ்லீமை வந்து இங்கே வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து அணிதிரள்வாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஹோலி பண்டிகையில் இப்படி ஒரு பிரச்சனை வந்ததே இல்லை. இப்போ வந்து நிதிஷ்குமாரும் பிஜேபி கூட்டணி இதை வந்து கிளப்பி விடுறாங்க.
இதே பீகார்ல தான், பீகார், ஊபி போன்ற பல மாநிலங்கள் வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மசூதி வந்து தார்பாய் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க.
ம் ஆமாம், நீங்கள் சொன்னது போல் வந்து தார்பாய் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ராமர் கோயில் திறந்தாங்க இல்லையா, பாலராமர் கோயில் திறக்கும் போதும் வந்து நிறைய கலவரங்கள் நடந்திருக்கு.
ம்.
மசூதி மேலே வந்து காவி கொடி வந்து கட்டுவது, அப்புறம் வந்து சர்ச் மேலே வந்து காவி கொடி கட்டுவது, மும்பையில் வந்து அந்த மீரா ரோட்டில் வந்து ஒரு பெரிய கலவரமே நடந்தது, அப்புறம் வந்து சர்ச்சில் ஃபாதர்கள் தாக்கப்பட்டது, இது எல்லாமே நடந்திருக்கு. அப்போ உத்தரப்பிரதேசம் வந்து இவங்க குஜராத்துக்கு அடுத்தபடியாக இந்துத்துவத்தின் ஒரு சோதனை சாலை மாதிரி வந்து உருவாக்குறதுக்கு வந்து அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து டெல்லியில் தொடங்கி வந்து பெங்கால் வரைக்கும் இன்றைக்கி ஹோலி பண்டிகையை வந்து முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு சிறை தண்டனை மாதிரி வந்து கிட்டத்தட்ட அறிவிச்சிட்டாங்க. இது வந்து வன்மையாக வந்து கண்டிக்கத்தக்கது. இதை பலரும் வந்து கண்டிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஹோலி பண்டிகையில் வந்து முஸ்லீம்கள் வந்து ஒரு பிரச்சனைக்குரியவர்கள் என்று ஆக்கப்பட்டதே இல்லை.
ஆமா, இது வரைக்கும் பல ஆண்டுகளாக ஹோலி பண்டிகை கொண்டாடி இருக்கிற சூழல்ல பல இடங்கள் இஸ்லாமியர் கலந்துருக்காங்க.
ம்
இஸ்லாமியரோட கூட ஹோலி பண்டிகை வந்து நடந்துட்டு இருக்க சூழல்ல இப்போ திடீர்னு வந்து இஸ்லாமியர் வந்து இப்ப இந்துக்களுடைய பல பண்டிகைகள்ல இஸ்லாமியர் வந்து எதிராக முன்னிறுத்துற சூழல் உருவாயிட்டு இருக்கு சார். எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிள்ளையார் சதுர்த்தி வந்து கொண்டாடுறாங்க. இதுக்கு முன்னாடி மக்கள் வந்து வீட்டில் கொண்டாடிட்டு சிலையை வந்து ஒரு கிணத்துலையோ குளத்துலையோ ஆற்றுலையோ வந்து கரைச்சிருவாங்க. இப்போ என்ன ஆகுது, பிரம்மாண்டமான பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் விநாயகர் சிலையை செஞ்சு அதை ஊர்வலமாக கொண்டு போய், அது மசூதி இருக்கிற இடத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து ஊர்வலமாக கொண்டு போவோம்னு சொல்லி, இது கிட்டத்தட்ட எண்பதுகள்லேருந்து ஆரம்பித்து தமிழ்நாட்டில் ஒரு புதிய பிரச்சனைகளை வந்து கொண்டு வருது. இன்றைக்கும் வந்து நீங்கள் வந்து ஐசோஸ் மசூதி முன்னாடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா காலத்துலேருந்து அது வந்து தடை உத்தரவு வந்து இருக்குது.
ம்.
ஆனால் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்து முன்னணி வந்து திருவல்லிக்கேணி ஹை ரோட்லேருந்து அதை வந்து அந்த தடையை மீறி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்து கைதாவாங்க. அப்போ ஒரு மத பண்டிகையை, மத பண்டிகை என்பது வந்து நீங்கள் கடவுளை கும்பிடுங்க, நீங்கள் வந்து புத்தாடை அணிவீங்க, பட்டாசு வெடிங்க, தின்பண்டங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, அதை வந்து மற்றவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள் வந்து கொடுத்து வந்து ஒரு சமூக ரீதியாக கொண்டாடுங்க. அதை விடுத்து விட்டு இது முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து கொண்டு போவது என்பது வந்து மிகவும் வன்மையாக வந்து கண்டிக்கத்தக்கது. இதுவும் குறிப்பாக வட இந்தியாவில் வந்து இந்த ஹோலி பண்டிகை என்பது வந்து இந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு எதிராக மட்டும் இல்லை, பெண்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையாகவும் மாறி இருக்கு. நம்ம கும்பமேளாலே வந்து பார்த்தோம். கும்பமேளாலேயே வந்து பெண்கள் குளிக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து அதை வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து விற்று அதை வந்து கிட்டத்தட்ட வந்து கோடிக்கணக்கான ரூபாய் பிஸ்னஸாக வந்து மாற்றிட்டாங்க. அப்போ ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியை வந்து ஒரு அருவருத்தக்க வகையில் வந்து பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் எப்படி அதை வந்து மாற்றினாங்க. அப்போ இவங்களுடைய மத உணர்வு என்பது ஒரு எந்த அது அதில் என்ன ஆன்மீகம் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வருது. இப்போ இந்த ஹோலி பண்டிகை எடுத்துட்டிங்கன்னா வந்து இந்தியா முழுவதும் கொண்டாடுறதில்ல. குறிப்பாக வந்து இந்தி பெல்ட் உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப், குஜராத், மகாராஷ்டிரா, டில்லி இங்கே மட்டும்தான் வந்து கொண்டாடுறாங்க. இந்த ஹோலி பண்டிகைக்கு இவங்க சொல்கிற புராண விளக்கம் இருக்கு இல்லையா, அது எதுவுமே ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் ஒரு கதையாக வந்து சொல்லப்பட்டது தான். இப்போ வந்து ஹோலி பண்டிகைக்கு முக்கியமான புராண கதையாக அவங்க சொல்கிறது வந்து ஹிரண்யகசிபு இருக்கார் இல்லையா, ஹிரண்யகசிபுனுடைய மகன் வந்து பிரகலாதன், அவருடைய சகோதரி வந்து ஹோலிகா.
ம். ம்.
இவங்களுடைய கதையை தான் வந்து ஹோலி பண்டிகை கதையாக ஒரு கதையாக சொல்கிறாங்க. ரெண்டு கதை இருக்குது. அப்போ ஹிரண்யகசிபு வந்து தன்னை தெய்வமாக கருதிக்கிறாரு, பையன் வந்து விஷ்ணு பக்தராக வந்து தன்னை வந்து கருதிக்கிறாரு. அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை வருது. இப்போ வந்து ஹிரண்யகசிபுனுடைய மகள் ஹோலிகா வந்து சாமிகிட்ட வந்து தியானம் செய்து வந்து ஒரு வரம் வாங்குறாங்க. என்ன வரம் அப்படின்னு சொன்னால், தீயில வந்து எரியாத ஒரு வரம். தீயில அவங்க வந்து உட்கார்ந்தாங்கன்னா அவங்க வந்து சாக மாட்டாங்க.
ம்.
அப்போ இந்த வரத்தை வாங்கிட்டு வந்து பிரகலாதனை வந்து தன்னுடைய மடியில் வச்சுட்டு அவங்க தீயில உட்காரும்போது பிரகலாதன் வந்து விஷ்ணு பக்தர் அப்படின்றதுனால இந்த ஹோலிகா வந்து எரிஞ்சு சாம்பலாகி பிரகலாதன் வந்து உயிர் படைச்சிட்டாராம்.
ம்.
அப்போ இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த ஹோலிகாவை ஏதோ சதி பண்ணி தீயில வச்சு கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு இப்படி ஒரு கதை பண்ணிட்டாங்க. அப்போ இந்த ஹோலிகா தகனம், அப்போ அந்த ஹோலிகா என்ற அந்த சகோதரி கொல்லப்படுறாங்க இல்லையா, இதுதான் வந்து ஹோலி பண்டிகை அப்படின்னு சொல்லி ஒரு கதை.
ம்.
இன்னொரு கதை வந்து என்ன செய்ய என்ன கதை அப்படின்னு சொன்னால், அந்த காமத்துக்கு தேவனான காமதேவன் வந்து தன் மனைவி ரதியோட ஒரு மீண்டும் இணைந்த நிகழ்வு வந்து ஹோலி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இது இன்னும் பிரச்சனைக்குரியது. ஏன் அப்படின்னு சொன்னால், காமதேவன் வந்து சிவபெருமானை வந்து கோபப்படுத்திட்டாராம். கோபப்படுத்தோன்னா அவர் வந்து காமதேவனை வந்து எரிச்சிட்டார். எரிச்ச உடனே மன்மதனுக்கு வந்து மன்மதனை காப்பாற்றுறதுக்காக ரதி வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க.
ம்.
அந்த பிரார்த்தனையில் மன்மதன் வந்து மீண்டும் வந்து உயிர் பெற்று அவங்க வந்து வராங்க. இது ஹோலிக்கு சொல்லப்படுற ரெண்டாவது கதை. இந்த ரெண்டு கதையில் ஏதாவது ஒரு கிறிஸ்மஸ் மாதிரியோ ரம்ஜான் மாதிரியோ ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு அர்த்தம் இருக்கா? இதில் வந்து மக்களுக்கிடையே ஒரு பிணைப்பையோ ஒரு ஜனநாயகத்தையோ அல்லது ஒரு அறிவியல் பூர்வமான பார்வையோ அல்லது ஏதோ ஒரு தலைவரின் பிறந்த நாள் அவர்கிட்ட வந்து நாலு விஷயத்தை கற்றுக்குவோம், ஏதாவது ஒன்று இருக்கா? அப்படி ஒன்றுமே இல்லை.
கிடையாது.
அப்போ இன்னைக்கு ஹோலி பண்டிகை வந்து என்ன கொண்டாடப்படுதுன்னு சொன்னீங்கன்னா, அது வெறுமனே வந்து ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இந்த கலர் பொடியை தூவி வந்து கொண்டாடுறது அப்படின்ற முறையில் தான். இப்போ இந்த புராணங்கள், இந்து இலக்கியங்களில் நாரத புராணம், பிரம்ம வைர்த்திய புராணம், பாகவத புராணம், இதுல எல்லாம் வந்து இந்த கலர் பொடி வீசக்கூடிய ஹோலியை பற்றிய வந்து குரா குறிப்புகள் வந்து இருக்குது. ஆனால் இந்த புராணங்களுக்கு துல்லியமான காலகட்டம் வந்து கிடையாது. அது எப்போ எழுதுனாங்க? தோராயமாக வந்து கிபி முந்நூறுலேருந்து ஆயிரம் வரையிலான காலத்தில் தான் இது வந்து எழுதப்பட்டிருக்குது. ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி வரைக்கும் இது வந்து பல பிற்சேர்க்கையினால் திருத்தி திருத்தி வந்து எழுதப்பட்டிருக்குது. பல பல பழைய இலக்கியங்களில் இதெல்லாம் வந்து வருது. இப்போ கலிதாசன் அப்படின்னு ஒரு கவிஞர் தன்னுடைய நாடகமான ருது சம்ஹாரம் அதில் ஹோலி பண்டிகையை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, முதல்ல சொன்ன ரெண்டு கதைக்கு மாறாக இது வசந்த காலத்தின் அழகு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ வசந்த காலத்தின் வந்து வருகையை அறிவிக்கக்கூடிய ஒரு வந்து விவசாயிகளுடைய இதாக வந்து அவர் வந்து குறிப்பிடுறாரு.
அப்புறம் வந்து மெகஸ்தனிஸ் வந்து இந்தியாவுக்கு வந்தபோது இப்படி ஒரு வந்து கலர் பொடியெல்லாம் தூவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து முகலாயர் காலத்தில் இப்போ நம்ம வந்து இப்போ மசூதிகளுக்கு தார்பாய் போடுறாங்க, முஸ்லீம்கள் மசூ வீட்டுக்குள்ளேயே இருந்து நீங்கள் தொழுகை செய்யணும்னு சொல்கிறாங்க இல்லையா? முகலாயர் காலத்தில் இந்த ஹோலி பண்டிகை வந்து விரிவாக கொண்டாடப்பட்டிருக்கு. யார் யாருடைய காலத்துலன்னா அக்பர் மற்றும் ஜஹாங்கீர் காலத்தில். அக்பர் வந்து தன்னுடைய அரண்மனையிலேயே ஹோலிக்கான கொண்டாட்டங்களை எல்லாம் ஏற்பாடு செஞ்சு வந்து அதை வந்து கொண்டாடி இருக்கார். அப்புறம் வந்து ஜஹாங்கீர் வந்து தன்னுடைய நினைவு குறிப்புகளில் வந்து ஹோலி பண்டிகையை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. ரெண்டாவது, தனது மனைவி நூர்ஜஹானோட ஹோலி பண்டிகையில் வந்து அவர் பங்கேற்றதை பற்றிலாம் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்படி முகலாய அரண்மனைகளில் வந்து ஹோலி பண்டிகை வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து கொண்டாடி இருக்காங்க. அப்போ வந்து பல விளையாட்டு போட்டிகள், இசை நிகழ்ச்சிகள், நடனம், கவிதை பாடுவது இதெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. அப்போ தான் வந்து இந்த கஜல் போன்ற இசை வடிவங்கள்லாம் இந்த கொண்டாட்டங்கள் போது வந்து பாடப்பட்டன. அப்போ முகலாயர்கள் காலத்தில் வந்து பொதுமக்களும் வந்து கொண்டாடி இருக்காங்க. அப்போ முகலாயர்கள் வந்து ஒரு புறத்தில் வந்து நான் நான் அதாவது வந்து இவங்க வந்து வாளால் வந்து இந்துக்களை வந்து மதம் மாற்றி விட்டார்கள், கோயில்களை இடித்தார்கள், இப்படிலாம் வந்து சொல்கிறாங்கல்ல. ஆனால் முகலாயர்கள் காலத்தில் வந்து எப்படி இது வந்து கொண்டாடப்பட்டது? அப்போ இந்த இருக்கக்கூடிய மக்களுடைய பழக்க வழக்கங்களை மதிக்க வேண்டும், அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்போ தான் நம்ம வந்து ஆள முடியும் அப்படின்னு ஒரு சிந்தனை இருந்ததுனால தான் இங்கே வந்து முகலாயர் காலத்தில் வந்து ஹோலி வந்து விமர்சையாக வந்து கொண்டாடப்பட்டது. அப்புறம் வந்து அக்பர் வந்து தீன் இ இலாஹின்னு ஒரு மதத்தை உருவாக்குறார் இல்லையா, எல்லா மதங்களில் இருக்கிற கோட்பாடுகளையும் ஒரு வச்சு உருவாக்கி, அப்போ அவரும் வந்து இந்த ஹோலி பண்டிகையை வந்து தீவிரமாக வந்து கொண்டாடி இருக்கார். அப்போ ஒரு சமூக ஒற்றுமை வேணும், இந்துக்கள் முஸ்லீம்களிடையே ஒரு நல்லிணக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி முகலாயர்களுக்கு வந்து அந்த அறிவு இருந்துச்சு. தனது குடிமக்களை வந்து அப்படி வந்து பார்க்கணுன்ற ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு வந்து இவங்க இந்த மக்களை வந்து மத ரீதியாக பிளவுபடுத்தி கற்பனையாக முஸ்லீம் மக்களை வந்து எதிரியாக்கி இந்துக்களை அணிதிரட்டலாம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வந்து கனவு காண்றாங்க.
சார், குறிப்பாக இப்போ என்னன்னா தீபாவளி இந்தியா ஃபுல்லாக கொண்டாடப்படுது, விநாயகர் சதுர்த்தி இந்தியா ஃபுல்லாக கொண்டாடப்படுது. அப்படி ஒரு சூழலை உருவாக்குற வேலையை பிஜேபி செய்கிறாங்களா இப்போ ஹோலியை வச்சு?
இல்லை, ஹோலி வந்து நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பிரிவினைக்கு முன்னாடியே வந்து ஹோலியை ஒட்டி பல கலவரங்கள் நடந்திருக்கு. அப்போ வந்து பிரிட்டிஷார் வந்து இந்து முஸ்லீம் பிரிவினைவாதத்தை வந்து வளர்க்கும் விதமான ஒரு கொள்கைகளை உருவாக்குறாங்க. சாவர்கர், இந்து மகாசபா, ஆர்எஸ்எஸ்லாம் அந்த அஜெண்டாவுக்கு தான் வந்து வேலை செய்கிறாங்க. அப்போவே ஹோலி ஒட்டி வந்து கலவரங்கள் நடந்தது வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. அப்புறம் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் வந்து பாபரி மசூதி வந்து இடிக்கப்பட்ட பிறகு அதன் பிறகு நடந்த கலவரங்களில் ஹோலி பண்டிகையின் போது நடந்த கலவரங்களும் ரெக்கார்டாகிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நிறைய இடங்களில் வந்து ஹோலி கலவரத்தை ஒட்டி வந்து கலவரங்கள் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து பிஜேபி தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ இதே கூற்றை வந்து அன்னைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், முஸ்லீம்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு அன்னைக்கே வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு பாஜக தலைவர் வந்து ஹோலி பண்டிகையின் போது முஸ்லீம்கள் தங்கள் வீடுகளுக்குள்ளே இருப்பது நல்லது அப்படின்னு அன்னைக்கே வந்து சொல்லியிருக்காரு. அதே போல் அன்னைக்கு வந்து மசூதிக்கு தொழுகைக்கு வரக்கூடாது இதுவும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பர்தா போட்டுட்டு நீங்கள் வெளியே போங்க, அப்போ தான் கலர் பொடி வந்து படாது. அப்போ இன்னைக்கு நம்ம வந்து யோகி ஆதித்யநாத்தோ அல்லது பீகார்லேயோ டெல்லியிலேயோ, இப்போ டெல்லியில் வந்து சத்யேந்திர ஜெயினை தோற்கடித்த ஆம் ஆத்மி க கட்சி தலைவரை தோற்கடித்த பாஜக தலைவரும் இதை சொல்லியிருக்காரு. அப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் புதுசு இல்லை, இதற்கு முன்னாடியே பல முறை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த வட இந்தியாவில் இந்தி பெல்ட்டில் இந்த பசு வளையம் என்று சொல்லக்கூடிய இந்த மாநிலங்களில் இந்த மத பண்டிகை என்பது எப்படி வெறுப்பு பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டில் பொங்கல் கொண்டாடுறோம். இங்கே வந்து பொங்கல் பண்டிகை என்பது அறுவடை திருநாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. கால்நடைகள், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் இதெல்லாம் வந்து கொண்டாடுறோம்.
இயற்கை சார்ந்த நிகழ்வு தானே அது.
ஆமாம், இது வந்து இங்கே மக்களை இணைக்கக்கூடிய ஒரு விழாவாக வந்து இருக்குது. அங்கே வந்து மக்களை பிரிக்கக்கூடிய ஒரு விழாவாக வந்து இருக்குது. அப்போ ஹோலி பண்டிகை என்பது வந்து இவர்கள் சொல்வது போல அதை மத ரீதியான புராண காரணங்கள்லையும் ஒன்றும் இல்லை. வெளியே கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அது பெண்களுக்கு ஆபத்தான பல விஷயங்களை வந்து செய்கிறாங்க. இப்போ முஸ்லீம்களையும் அந்த வளையத்தில் வந்து கொண்டு வந்துட்டாங்க, நேரடியாக வெறுப்பை கக்குறாங்க. அப்போ முஸ்லீம்களுடைய மத உரிமை, வழிபாட்டு உரிமை, அவர்கள் மசூதிக்கு போகும் உரிமை இதெல்லாம் மறுக்கப்படுகிறது. இது நாளைக்கு எங்கே போய் முடியும்? இப்போ அயோத்தியில் வந்து ராமர் கோயில் கட்டியிருக்காங்கல்ல, ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் வந்து இறைச்சி கடையே இருக்கக்கூடாதான். அப்போ அங்கே அயோத்தியில் வந்து முஸ்லீம்கள் கணிசமான பேர் இருக்காங்க. அப்புறம் இந்துக்களும் வந்து இறைச்சி சாப்பிட்றவங்க கணிசமான பேர் வந்து இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து இறைச்சி வந்து சாப்பிடக்கூடாது. வாங்குறதா இருந்தால் வந்து இருபது கிலோமீட்டருக்கு வெளியே போய் தான் வந்து வாங்கணும். இப்போ நம்ம திருவண்ணாமலைக்கு போனால் வந்து நம்ம ஆர் என் ரவி என்ன சொல்லியிருக்காரு, கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய இந்த அசைவ கடைகளெல்லாம் நான் வந்து நீக்கிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
கடைகள்லாம் எடுக்க சொல்லியிருக்காரு.
அப்போ அசைவம் சாப்பிடுவதையே வந்து ஒரு குற்றம், அது வந்து ஒரு தீண்டத்தகாதது அப்படின்றத வந்து கொண்டு வராங்க. ஏதோ முஸ்லீம்கள் தான் கறி சாப்பிட்ற மாதிரி. இப்போ தீபாவளிக்கே தமிழ்நாட்டில் வந்து கறி எடுத்தால் தான் அன்றைக்கி தீபாவளி. தீபாவளி அன்னைக்கு இந்துக்கள் வந்து கறி எடுக்கக்கூடாது, இல்லைன்னா அவங்க இந்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றேழு சதவீத மக்கள் வந்து இந்துக்கள் இல்லைன்னு வந்து ஆயிடுவாங்க. இப்போ திருப்பரங்குன்றம் தர்காலையும் வந்து கறி பிரச்சனையை தான் வந்து கொண்டு வராங்க. அப்போ சங்க பரிவாரங்கள், சங்கிகள் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுட்பமாக இதை ஒரு மத கலவரமாக ஆக்குவதற்கு எப்படி முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு இந்த ஆண்டு ஹோலி பண்டிகை வந்து ஒரு சான்று.
இவ்வளோ சர்ச்சையா போயிட்டு இருக்க இந்த ஹோலி பண்டிகையில யூபியோடைய முதலமைச்சர் வந்து கலந்துக்க போறதா சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் என்ன ரொம்ப நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு.
ம்.
அவர் கலந்துக்கலைன்னா தான் வந்து நம்ம என்னென்னு பார்க்க முடியுமே தவிர, அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இப்போ ராமர் கோவில் திறந்ததுக்கு மோடியே கலந்துருக்காரு.
ம்.
அதன் பிறகு வந்து எல்லா பாஜக தலைவர்களும் போயிருக்காங்க. இப்போ கும்பமேளாவில் போய் வந்து குளித்தது யார்?
எல்லாருமே குளிச்சாங்க. நாட்டோ பிரதமர் எல்லாருமே குளிச்சாங்க.
ஆ எல்லாம் வந்து குளிச்சிருக்காங்க. போன வாட்டி வந்து பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு வந்து மோடி வந்து இங்கே விவேகானந்த பாறையில் வந்து மூணு நாள் வந்து தியானம் பண்ணார். அவர்கள் எப்போதுமே தங்களை வந்து இந்துக்கள், இந்து அடையாளங்களை வந்து காட்டிக்கொள்வதற்கு அவர்கள் வந்து பெருமைப்படுகிறார்கள். அதனால் வந்து ஹோலி பண்டிகையை வந்து இவர் கொண்டாடுறாரு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண விஷயம். கொண்டாடலைன்னா தான் பிரச்சனை.
ம்.
இப்போ கொண்டாடுறது பிரச்சனை இல்லை, கொண்டாடுவதன் மூலமாக முஸ்லீம்களை ஒடுக்குகிறார்கள், அதுதான் பிரச்சனை.
ஏன்னா இப்போ சமீப காலமாக இந்தியாவில் வந்து பல்வேறு வகையில் வந்து இஸ்லாமியர்கள் தனிமைப்படுத்தப்படுறாங்க. இப்போ இறைச்சி கடையாக இருக்கட்டும், இப்போ சிஐஏ போன்ற பல ச சட்டத்திட்டங்கள் மூலிமா இஸ்லாமிய தனிமைப்படுத்தப்பட்ட அந்த சூழலை இப்போ ஒவ்வொரு பண்டிகையிலையும் வந்து இஸ்லாமியத்தை வந்து தனிமைப்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படுது. ஏன்னா இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றக்கூடிய வேலையை வந்து தொடர்ச்சியாக பிஜேபி வந்து செஞ்சுட்டு இருக்கு. ரீசெண்டாக ஒரு ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்லாமியருக்கு எதிரான வந்து வெறுப்பு பேச்சு வந்து எழுபத்தி மூணு சதவீதம் வந்து அதிகரிச்சதாகவும் அதில் பதினாறு வார்த்தைகளை வந்து மோடி அவர்கள் பேசினாவும் ஒரு ரிப்போர்ட் வந்தது. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், இதெல்லாம் உண்மைதானாங்க. இதெல்லாம் பல முறை பேசியிருக்கோமே.
ம். ம்.
போன பாராளுமன்ற தேர்தலிலேயே அவர் வந்து முஸ்லீம்களை வந்தேரிகள், அதிக குழந்தை பெற்றுக்கொள்பவர்கள், அவர்கள் வந்து இடஒதுக்கீடு எடுத்துக்கொள்வார்கள், இப்படி பல முறை வெறுப்பு பேச்சை பேசியிருக்காரு. தேர்தல் கமிஷனுக்கு புகார் கொடுத்தா தேர்தல் கமிஷன் வந்து கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிச்சே தவிர எந்த நடவடிக்கையும் வந்து எடுக்கலை. அதனால் இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து மோடி பதவியேற்றதுலேருந்து நடந்துக்கிட்டு தான் வந்து இருக்குது.
ம்.
பாடத்திட்டத்தில் வந்து இவர்கள் வந்து இவர்களுடைய இந்துத்துவ அஜெண்டாவுக்கு உரிய பாடங்களை சேர்த்து விட்டு அதற்கு எதிரான பாடத்திட்டங்களை வந்து நீக்கியிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ம்.
அதனால் அதில் ஒன்றும் அதிசயப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் அப்போது முஸ்லீம்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து சட்டப்படியே ஒரு கவர்மெண்ட்டே, அரசு அமைப்புகளே இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு எதிராக இன்றைக்கி உத்தரப்பிரதேச அந்த மாவட்ட போலீஸ் அதிகாரி பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் இது எங்கே போய் முடியும்?
ம்.
இதே உத்தரப்பிரதேசத்தில் வந்து அந்த கன்வார் யாத்திரைன்னு ஒன்று நடந்துச்சு.
ஆமாம்.
சிவபெருமான் கோயிலுக்கு வந்து யாத்திரையாக வந்து போவாங்க. அப்போ ஒரு வந்து உத்தரவு என்ன போட்டாங்க தெரியுமா போலீஸ்காரங்க?
கடைகளில் வந்து என்ன நீங்கள் யாருன்னு சொல்லி பேர் எழுத சொன்னாங்க கடைகள்லையே.
ஆமாம், அது இப்படி ஏன் எழுத சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், கன்வார் யாத்திரைக்கு போகிறவங்களாம் சைவம் சாப்பிட்றவங்க, அதனால் நீங்கள் முஸ்லீம் கடையாக இருந்தால் அங்கே வந்து சாப்பிட்றதை தவிர்ப்பதற்காக இந்த உத்தரவை போடுகிறோம்.
ம்.
இப்போ கன்வார் யாத்திரைக்கு வர்றவன் சைவம் தான் சாப்பிடுவான்னு சொன்னால் ஒரு முஸ்லீம் கடைக்காரர் வந்து ஏன் அசைவம் போட போகிறாரு?
ம்.
அவர் முட்டாளா என்ன? அவருக்கு தேவை வந்து பிஸ்னஸ் தானே. இப்போ இப்போ எப்படியெல்லாம் இவங்க வந்து ஒரு ஆன்மீக விஷயங்களை வந்து அரசியலாக்குகிறார்கள், மத வெறுப்பை கொண்டு வருகிறார்கள் அப்படின்றதுக்கு நிறைய ரெக்கார்டு வந்துருக்கு.
ம். ஓகே சார், இவ்வளோ நேரம் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.